ஓம் அன்னை பாலாம்பிகை திருவடியிலே போற்றி போற்றி. ஓம் காலங்கி சித்த திருவடியிலே போற்றி போற்றி. வெயில் கால நோய்களான அம்மை நோய், மஞ்சக்காமலை, அதீத உடல் வெப்பம், இந்த உடல் சூட்டை குறைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், உடல் சூடு குறைய டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கவங்களுக்கும், பெரியவங்களுக்கு மட்டுமல்ல, இப்போ சொல்லக்கூடிய உடல் சூடு குறையிற டிப்ஸில் குழந்தைகளுக்கு மிக மிக நன்மை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் இந்த மருத்துவ முறை மிக பயன் கொடுக்கக்கூடியது. மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள் தான். ரெண்டே ரெண்டு மூலிகைகள் அற்புதமாக வந்து வெயில் கால நோய்களை விரட்டி அடிக்கக்கூடியது. சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறையில் குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கும், பெரியவங்களுக்கு உடல் சூடு ஏறாமல் உடல் வெப்பத்தினால வர நோய்களான மூலம், முதல்ல வந்து மலக்குடலை இறுக்கி மூல நோயில் கொண்டு போய் விட்டுரும் அதீத வெப்பம். அதே மாதிரி மஞ்சக்காமலை, பித்த சுரப்பிகள் அதிகமாக உண்டு பண்ணி மஞ்சக்காமலை நோய்களையும் இந்த வெயில் காலத்தில் அதிகமாக வந்துடும். குழந்தைகளையும் அதிகமாக தாக்கும் மஞ்சக்காமலை. அதே மாதிரி உடல் வெப்பம் அதிகமாக ஏறி இரவுல தூக்கம் வராது, பின்கழுத்துக்கு பின்னாடி ஃபுல்லாக வேர்த்துக்கிட்டே இருக்கும், உடம்புல சுருக்கு சுருக்குன்னு குத்தும், கண் எரிச்சல் அதிகமாக இருக்கும், உடலில் வந்து அதீதமாக அவங்களுக்கு நீர் சத்து வெளியே போகிறதுனால உடல் பயங்கரமான பலவீனமாயிடும். சாதாரணமாக செய்ய வேண்டிய வேலையை கூட அவங்க வந்து ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த வெயில் கால நோய்கள்ல இருந்து உங்களை தற்காத்து கொள்ள சித்தர்கள் எந்த மாதிரியான மூலிகைகள் சொல்லியிருக்காங்க, மிக எளிமையான மூலிகைன்னு சொன்னது. முதல்ல வந்து கரிசாலை. கரிசாலை வந்து கல்லீரல்கள், அதாவது வெயில் காலத்தில் அதிகமாக வந்து தாக்கக்கூடிய நோய்கள் வந்து அனைத்துமே கல்லீரலை தாக்கி தான் வந்து நமக்கு உடலில் வந்து உபாதையை கொடுக்கும். கல்லீரலை மிக பாதுகாப்பாகவும் மிக வந்து வலுவாகவும் வைத்திருக்கக்கூடிய மூலிகை வந்து கரிசாலை. அந்த கரிசாலை வந்து ஒரே ஒரு செடி, ஒரே ஒரு செடினா இவ்வளோ தான் இருக்கும். கரிசாலை வாழையிலேருந்து கிடைக்கும், வெயில் காலத்தில் நிறைய கிடைக்கும். இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு செடியை நல்லா வேரோட பிடிங்கி நல்லா அலசிக்கிங்க. எல்லா ஏரியாக்கள்லையுமே மிக எளிதாக கிடைக்கக்கூடியது தான் கரிசாலை. அதே மாதிரி கீழா நெல்லி ஒரே ஒரு செடி இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு செடியை எடுத்து நல்லா அலசிட்டு மோரில் கிள்ளி போட்டு, பச்சையாகவே நல்லா அலசிட்டு மோரில் கிள்ளி போட்டு காலையில் ஒரு நேரம் மட்டும் தினசரி காலையில் ஒரு ஐம்பது எம்எல் மோர்லையோ அல்லது நூறு எம்எல் பெரியவங்களாக இருந்தால் போட்டு மென்று அந்த இலையை அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு அந்த மோரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு குறைய டிப்ஸு நீங்கள் யார்ட்டையுமே கேட்க வேணாம். இது மாதிரி உடல் சூடை குறைக்கிறதுக்கு மூலிகையே கிடையாது. உடல் சூட்டுனால வரக்கூடிய நோய்களான மஞ்சக்காமலை, கல்லீரல் சார்ந்த நோய்கள், பித்த நோய்கள், அதே மாதிரி மூலம், அம்மை நோய்கள், குழந்தைகளை தாக்கக்கூடிய அம்மை நோய்கள், மஞ்சக்காமலை, பித்தம் சார்ந்த கண் எரிச்சல், அதீதமாக வந்து அவங்களுக்கு வந்து ஆசன வாய் கடுகடுப்பு, சிறுநீர் கடுகடுப்பு, ஒன்று கடிக்கக்குள்ள ஒரே கடுகடுன்னு இருக்கும் அதிகமாக வெயிலில் சுற்றிட்டு வரவங்களுக்கு. இது மாதிரி வெப்பம் சார்ந்த அநேக நோய்களை இந்த ரெண்டு மூலிகைகள் மிக எளிமையான மூலிகைகளை வச்சு இந்த வெயில் கால கோடை காலங்களில் வரக்கூடிய அநேக நோய்களை நம்ம வந்து நம்மளை தற்காத்து கொள்ளலாம் அந்த நோய்கள்ல இருந்து. இந்த மூலிகைகள் வந்து உங்கள் தெருக்களில் கிடைக்கலன்னா மருந்து எடுக்கிறவங்கள்ட்ட சொல்லி வாங்கி பயன்படுத்துங்க. நாட்டு மருந்து கடையில் போய் பவுடராக வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா பாதி பலன் தான் கிடைக்கும். பச்சை இலையாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தக்குள்ள தான் அந்த பச்சை இலையிலேருந்து கிடைக்கக்கூடிய பச்சையம்ங்கிற சத்து கிடைக்கும். வேரோட பயன்படுத்தலாமான்னா சமூலமாக பயன்படுத்தலாம். சமூலம்னா அந்த செடியோட மொத்தத்தையும் நீங்கள் வந்து கிள்ளி போட்டுக்கலாம். ஒவ்வொரு செடி எடுத்தால் போதும். அதிகபட்சம் உங்களுக்கு தினையிலும் கிடைக்கலன்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கிட்டீங்கனால இந்த ரெண்டு மாதத்துக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா வெயில் கால கொடுமை, கோடை கால நோய்கள்லேருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். நம்ம Siddharagasiyam யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்து நிறைய மருத்துவ காணொலிகள் வரும். நன்றி, வணக்கம்.